அனைத்து உலக cricket ரசிகர்களுக்கு வணக்கம். இந்தியா vs பங்களாதேஷோட டெஸ்ட் மேட்சோட செகண்ட் டேயில் இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு பார்க்கணும்னாக்க, தொடக்கத்தில் இந்தியா கட கட கடன்னு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. 376 ரன் எடுத்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க. சரி, இந்தியன் பவுலிங் எப்படி இருக்கலான்னு பார்க்குறப்ப ரொம்ப நாள் கழிச்சு பும்ரா வந்து டெஸ்ட் மேட்ச்சில் விளாண்டு சூப்பர் பக்காவாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டார். இன்றைக்கி ஆட்ட நேர முடிவில் எப்படி இருந்துச்சுனாக்க, bangladesh வந்து தன்னோட ஃபஸ்ட் இன்னிங்ஸில் 149 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. அது பெரிய விஷயமா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு மேட்ச் பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் நம்ம டீம் வந்து இப்போ இன்றைக்கி பேட்டிங் செகண்ட் இன்னிங்ஸை வந்து ஃபாலோ ஆன் கொடுக்காம ஸ்டார்ட் பண்ணி 81 ரன்னுக்கு 3 விக்கெட் இழந்து இப்போ வந்து 308 ரன்னு லீடிங்கில் இருக்கிறாங்க. ஸோ இது இப்போக்கி இந்தியா வந்து நல்ல ஸ்டேஜில் தான் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியும். ஓவரால் இன்றைக்கி ஆட்டத்தில் பார்க்குறப்ப பும்ராவோட பந்து வீச்சு சூப்பராக இருந்துச்சு. டெய்லாண்டர்கள் எல்லாரையுமே பயங்கரமாக வழக்கம் போல் அப்படியே பவுலிங் தன்னோட பவுலிங்னால் ஆட்டமிழக்க செஞ்சிட்டார். நல்லா இருந்துச்சு. பும்ரா இன்றைக்கி 4 விக்கெட்டுகள். அப்புறம் ஆகாஷ்தீப், சிராஜ் மற்றும் ஜடேஜா 2 பேரும் 2 விக்கெட்டை எடுத்துருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி ஓவராலாக ரெண்டாவது டேயில் இந்தியாவுக்கு தான் ஃபேவராக தான் முடிஞ்சிருக்கு. நாளைக்கு மூணாவது நாள் என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.